தமிழ் தேசத்துடைய அரசியல் அபிலாஷைகளை பாதுகாக்கிறதுக்கும் அதே நேரம் அந்த அரசியல் அபிலாஷைகளை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு அரசியல் தீர்வை வலியுறுத்துறதுக்கும் உடைய ஒரு கலந்துரையாடல் வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்துவிட்டது. இந்த கலந்துரையாடலிலே ஏகமனதாக ஒரு சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. முதலாவது, இந்த கலந்துரையாடலிலே கலந்து கொண்ட அத்தனை அமைப்புகளும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் அரசியல் கட்சிகளும் வெகுஜன அமைப்புகளையும் தாண்டி இந்த எதிர்காலத்திலேயும் இந்த முயற்சியிலே கலந்து கொள்ள விரும்புகின்ற அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் போன்ற பல தரப்புகளுக்கும் கதவு திறந்திருக்கும் என்ற ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டது. இன்றைக்கு கலந்து கொண்ட அத்தனை அமைப்புகளும் நபர்களையும் உள்வாங்கி ஒரு பொதுச்சபை உறுதிப்படுத்தப்பட்ட முடிவு எடுக்கப்பட்டது. அந்த பொதுச்சபையிலே இருந்து தமிழர்களுடைய அரசியல் அபிலாஷைகள், அடிப்படை அபி அரசியல் அபிலாஷைகளான திம்பு கோட்பாடுகளை மையப்படுத்தி தமிழ் மக்கள் பூர்ண சுயாட்சியை பெறக்கூடிய ஒரு பொது யோசனையை ஏகமனதாக முன்வைப்பதற்கு முடிவெடுக்கப்பட்டது. அந்த யோசனைகளை தயார்படுத்துகின்ற நோக்கத்தோடு ஒரு குழு, ஒரு கமிட்டி ஒன்று நியக்க நியமிக்கப்படுறதுக்கும் முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கமிட்டி வரப்போகின்ற ஒரு சில வாரங்களுக்குள்ளே யோசனைகளை இந்த பொதுச்சபையிலே இருக்கக்கூடியவர்கள் அந்த கமிட்டியாலே எந்த வகையிலே வந்து எவ்வகையான அந்த திம்பு கோட்பாடுகளை பிரதிபலிக்கிறக்கூடிய யோசனைகள் எதுவும் இருக்கிறதாக இருந்தால் அந்த கமிட்டிக்குள்ளே முன்வைக்க வேணுமென்ற முடிவையும் எடுத்து அது வரப்போகின்ற ஒரு சில வாரங்களுக்குள் பொதுச்சபைக்கு மீண்டும் ரிப்போர்ட் பண்ணும். அதனுடைய செயல்பாடுகள் தொடர்பாக ரிப்போர்ட் பண்ணுறதாக ஏகமனதாக வந்து முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வரப்போகின்ற ஒரு கிழமைக்குள்ளே இல்லாட்டி ஒரு பத்து நாளைக்குள்ளே அந்த குழுவினுடைய அரசியல் விவகார குழுவினுடைய பேர் பட்டியல் இறுதி செய்யப்படும். அதில் தான் இப்போதைக்குரிய முடிவுகள். எதிர்வரும் காலத்தில் வந்து நான் ஏற்கனவே சொன்னதைப் போல வந்து இந்த அமைப்புகள் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் கொண்ட இந்த பொதுச்சபை தொடர்ந்தும் கூடிக்கொண்டே இருக்கும். அரசியல் ரீதியாக செயல்பட வேண்டிய முடிவுகள், அந்தந்த நேரத்தில் வந்து உருவாக்க வேண்டிய கமிட்டிகள் இல்லாட்டி எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக முடிவுகள் அனைத்துமே வந்து பொதுச்சபையால் மட்டும்தான் எடுக்கப்படும் என்ற ஒரு இணக்கப்பாட்டும் எட்டப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் வந்து நாங்கள் எதிர்பார்த்த குறிப்பாக வந்து இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை நிராகரிக்கிறதுக்கும் ஏகமனதாக வந்து முடிவெடுக்கப்பட்ட முடிவும் எங்களுடைய அரசியல் அபிலாஷைகள் வலியுறுத்த வேண்டியதுக்கு எவ்வகையான ஒரு பொது யோசனைகள் முன்வைப்பதற்கான நடைமுறை சார்ந்த செயல்பாடுகளுக்கும் ஏகமனதாக இணங்கினது. இந்தியான் எங்களுடைய இந்த முயற்சிக்கு பூர்ண வெற்றியை அளிக்கிற அளித்திருக்கிறது என்பது நான் சொல்ல விரும்புகின்றேன்.
எமது விரிவான செய்திகளை triple W dot Swiss news seven dot com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.